Tamil சினிமாவின் முன்னணி நடிகராக இருக்கும் vijay சமீபத்தில் tamizhagavettrikazhagam என்ற பெயரில் புதிய கட்சியை தொடங்கியிருப்பதாக அறிவித்தார். மேலும் அவர் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் தனது ஆதரவு இல்லை என்றும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாகவும் தனது அறிக்கை மூலம் தெரிவித்துள்ளார். தேர்தலை சந்திப்பதற்கு முன்பு தனது கட்சியில் 2 கோடி உறுப்பினர்களை சேர்ப்பதுதான் நமது முதற்கட்ட பணியாகும் என்று தனது ரசிகர்களாக உள்ள தொண்டர்களுக்கு கூறியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து தற்போது அக்கட்சியின் அரசியல் கட்டமைப்பு ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் tamizhagavettrikazhagam தொடர்பாக சில போலி தகவல்கள் இணைய செய்திகளில் பரப்பப்பட்டு வருகிறது. அதில் கட்சியின் பெயரில் சில போலி வலைதள பக்கங்களும் செயல்படுகின்றன. அதோடு மட்டுமில்லாமல் தமிழக வெற்றி கழகத்தின் லெட்டர் பேடு ஒன்றை உருவாக்கி பல்வேறு பொய் செய்திகள் பரப்பப்படுகிறது. மேலும் விஜயுடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக புஸ்ஸி ஆனந்த் பதவியை ராஜினாமா செய்வது தொடர்பான அறிக்கையும் பரவியது. இதுபோக வரும் மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்கு வாக்களியுங்கள் என்று vijay கூறியது போல ஓர் அறிக்கையும் வெளியானது. இப்படி தொடர்ந்து அவதூறான பதிவுகள் வலைத்தளத்தில் வலம் வருவதால் அக்கட்சியின் தலைவர் திரு vijay கடும் மன உளைச்சலில் உள்ளாராம். அதனால் இந்த விவகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க தனது நிர்வாகிகள் மூலம் காவல்துறையில் புகார் அளிக்க vijay திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேரடியாக கட்சி ஆரம்பித்து நடத்தும் கட்சிகளுக்கே கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகள் ரெக்கை கட்டி வரும். ஆனால் விஜயோ தற்போது சமூக வலைதளத்தில் மட்டுமே கட்சி ஆரம்பித்து நடத்தி வருகிறார். இப்படி கட்சி நடத்தினால் கண்டிப்பாக இதுபோல் பல பிரச்சனைகளை அவர் எதிர்கொண்டு சமாளிக்க வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மலையாள படத்தின் மூலம் சினிமா துறையில் அறிமுகமான நடிகை அமலாபால் அப்படத்தை தொடர்ந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம் என அனைத்து முன்னணி நடிகர்களின் படங்களில் நடித்து பிரபலமானார். இந்நிலையில் கடந்த வருடம் ஜகத் தேசாய் என்பவரை திருமணம் செய்து கொண்ட இவர் தற்போது கர்ப்பமாக உள்ளார். இதனை சிறப்பிற்கு விதமாக சமீபத்தில் அமலாபாலுக்கு சிம்பிளான முறையில் சீமந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்துள்ளது. தற்போது அந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி குழந்தை நட்சத்திரமாக கலைத்துறையில் அறிமுகமாகி வெள்ளத்திரை மற்றும் சின்னத்திரை என இரண்டிலும் கலக்கி வருபவர் நடிகை ஆர்த்தி கணேஷ்கர். இந்நிலையில் நீண்ட காலமாக உடல் பருமன் உபாதைகளால் அவதிப்பட்டு வந்த ஆர்த்தி தற்போது கடும் உணவு கட்டுப்பாடு மூலமாக தனது உடல் எடையை குறைத்து ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளார். தற்போது அந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது.